வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. நம்ம ஜோதிடத்தில் பல பதிவுகளை பார்த்துட்டு வர்றோம். அஸ்ட்ராலஜியில் டிப்ஸு அப்படிங்கிறது முக்கியம். இதெல்லாம் சில விதிவிலக்குகளும் இருக்கிறது. சூரியன் உச்சம் பெற்ற ஜாதகரின் மனைவி அந்த ஜாதகரை ஆட்டி வச்சிருவாராம். உதாரணமாக ஒரு ஆணோட ஜாதகத்தில் மேஷத்தில் சூரியன் உச்சமடையும். அந்த மாதிரி ஹாரஸ்கோப் இருந்ததுன்னா அவருடைய சம்சாரம் பார்த்திங்கன்னா அந்த ஆளை ஆட்டி வச்சிரும். ஒரு பெண்ணோட ஜாதகம் உச்சமடைஞ்சிருந்ததுன்னா அந்த ஆண்மகன் அந்த பிள்ளையை ஆட்டி வச்சு கொடுமைப்படுத்திடுவார். அதே சமயம் ஆணாக இருந்தால் வேறு பெண்கள் நாட்டமும், பெண்ணாக இருந்தால் வேறு ஆண்கள் நாட்டமும் இருக்கும் அப்படிங்கிறாங்க. சூரியனும் சனியும் இணைந்திருந்தால் பிரச்சனைகள் நிச்சயமாக வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு கிரகம் உச்சமாச்சுன்னா ஈகோ வரும், நீசமாச்சுன்னா டிப்ரெஷன் வரும், பகையானா ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்களாம். ஒரு பிளானட் பகை கிரகத்தோட சேர்ந்திருந்தால் ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க. பொதுவாகவே ஜோதிடத்தில் கேந்திரம்னு சொல்லுவாங்க. இந்த லா அப்படிங்கிற இடத்துல இருந்து வலது பக்கமும் 4, 7, 10 அப்படிங்கிறது லக்ன கேந்திரம், தசம கேந்திரம், சப்தம கேந்திரம், சதுர்த்த கேந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. லக்ன கேந்திரத்தை விட சதுர்த்த கேந்திரம் முக்கியமானது, சதுர்த்த கேந்திரத்தை விட சப்தம கேந்திரம் முக்கியமானது, சப்தம கேந்திரத்தை விட தசம கேந்திரம் வான் உச்சி வீடுன்னு சொல்லுவாங்க. ஸோ சந்திரனுக்கு கேந்திரம் 4வது இடத்துல, 7வது இடத்துல, 10வது இடத்துல கிரகங்கள் இருக்கிறது முக்கியமான விஷயம்னு சொல்கிறாங்க. அதுவும் சுப கிரகம் இருக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த கேந்திரத்தில் சுப கிரகங்கள் இருந்ததுன்னா 1, 4, 7, 10 வியாபாரம் சிறக்கும், வாழ்க்கை சிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜாதக பொருத்தம் பார்க்கும் போதும் இதை அவசியம் பார்க்கணும். ஒருவருக்கு சந்திர கேந்திரத்தில் சரியில்லை என்றால் மற்றவருக்கு சரியாக வேண்டும். சந்திர கேந்திரத்தில் புதன் இருந்தால் ஜோதிடம் வரும்னு சொல்கிறாங்க. சொந்தமாக அலுவலகம் அமைத்து ஜோதிடம் பார்ப்பார் அப்படிங்கிறாங்க. எனக்கு சந்திர கேந்திரத்தில் புதன் இருக்குது, சொந்தமாக ஜோதிட அலுவலகம் வச்சு நான் பார்த்துட்டு வர்றேன். எவ்வளோ தூரம் உண்மைங்கிறத நீங்கள் பார்த்தா தெரியும்.
இந்த வண்டி வாகனம் சுகபோகம்லாம் வந்து நாலாவது வீடுன்னு சொல்லுவாங்க. நாலாம் வீட்டில் சூரியன் இருந்தால் அரசு வீடு அல்லது அப்பாவோட வீட்டில் இருப்பார். சந்திரன் இருந்தால் அரசு வீடு அல்லது அம்மா வீடு. சந்திரனும் சூரியனும் ராஜ கிரகங்கள். நாலாம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் சகோதரர் வீடு. நாலாம் வீட்டில் புதன் இருந்தால் பெரிய வீடாக இருக்கும், இல்லை மாமா வீடு அல்லது மாமனார் வீட்டில் இருப்பார். நாலாம் வீட்டில் குரு இருந்தால் சொந்த வீடு. நாலாம் வீட்டில் சுக்கிரன் இருந்தால் பெரிய வீடு, பெரிய கார் வச்சுருப்பாங்க. நாலாம் வீட்டில் சனி இருந்ததுன்னா சாதாரண வீடு, பழைய வீடு, பக்கத்தில் குப்பை தொட்டி அதெல்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. சுத்தம் இல்லாமல் இருக்கும் அந்த பகுதி வந்து. நாலாம் வீட்டில் ராகு இருந்தான்னா பெரிய வீடாக இருப்பார். கேது இருந்ததுன்னா ஒரு கோயில் பக்கத்தில் இருக்கும், பூஜை அறை பெரியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரங்கள் வந்து சொல்லுதுங்க. பூராடம் நட்சத்திரத்தில் பெண் பிறந்தால் தாலி வந்து சிறக்காது. தாலி சிறக்காதுங்கிறப்ப வந்து நீங்களே புரிஞ்சுக்கணும். பூராடம் நட்சத்திரத்தில் ஆண் இருந்தாலும் பெண் பிறந்தாலும் போராடாமல் பூராடம் போராட்டம் வெல்ல முடியாது. பூராட நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தால் வாழ்வு சிறக்காதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. முதல் குழந்தைக்கு வந்து சூரியன் காரணமுங்க, இரண்டாம் குழந்தைக்கு சுக்கிரன் காரணம், மூன்றாவது குழந்தைக்கு குரு காரணம், நாலாவது குழந்தைக்கு சனி காரணம், அஞ்சாவது குழந்தைக்கு செவ்வாய் காரணம். நாலாம் அதிபதி செவ்வாய் சுக்கிரன் சந்திரன் நட்சத்திரத்தில் இருந்தால் அவசியம் வீடு உண்டு. செவ்வாய் சுக்கிரன் நட்சத்திரத்தில் இருந்தால் பெரிய வீடு அமையும். நன்றி, வணக்கம்.